Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான ஸ்வீட்டுங்க. ஒரு கப் சுண்டல் எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஊர்னு விட்டு நம்ம தண்ணி வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. அது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க. எண்ணெய் காய் வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சுண்டலை அதில் வடையாட்ட போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு வேக வேண்டியது இல்லைங்க, கொஞ்சம் பதமாக இருக்கும்போதே எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டு இதையே அரைச்சிக்கலாங்க. 1.5 கப் சர்க்கரை எடுத்துக்கலாங்க. 3/4 கப் தண்ணி விட்டுக்கலாங்க. ஏலக்காய் தூள் 1/2 டீஸ்பூன், வறுத்த முந்திரி திராட்சை போட்டுக்கலாங்க. இதை நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. சுண்டலில் செய்த Laddu ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.